மத்திய பாஜக அரசு பிபிசி ஊடகத்துக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவனுங்க சட்டவிரோத பண பரிமாற்றம் செஞ்சிருக்கானுங்க சொல்லி ரைடு நடத்தியிருந்தாங்க. அந்த ரைடுல பல ஊடகவாதிகளை விசாரிக்கவும் செஞ்சிருந்தாங்க. சில ஊடகவாதிகளை கைதும் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த பிபிசி நிறுவனத்துக்கு ஏன் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்கன்னா, காஷ்மீர்ல தாக்குதல்ல ஈடுபட்ட பன்றிஸ்தானை சேர்ந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளை பயங்கரவாதிகள்னு மென்ஷன் பண்ணாம போராளிகள்னு மென்ஷன் பண்ணியிருக்கானுங்க. அந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன சொல்லியிருந்தாங்க, ஊடகங்களுக்கு முன்னாடி அவனுக்கு என்னெல்லாம் சொல்லியிருந்தானுங்க, அந்த பயங்கரவாத தாக்குதல் நடத்தினது சுதந்திர போராட்ட வீரர்களா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா புரட்சியாளர்களா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா போராளிகளா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவனுங்க சொன்ன மாதிரியே அவனுங்க இந்த விவகாரத்துல என்ன மாதிரியான நெரட்டிவை செட் பண்ணாங்களோ அந்த நெரட்டிவை தான் இங்க இருக்கக்கூடிய இந்த பிபிசியும் ஃபாலோ பண்ணிருக்கு. அதே மாதிரிதான் பயங்கரவாதிகளை போராட்டக்காரர்கள், போராளிகள் அப்படின்ற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணிருக்கு. இத்தனைக்கும் அந்த காஷ்மீர் தாக்குதல்ல ஈடுபட்ட பன்றிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள்ல ஒருத்தன் பன்றிஸ்தான் ஆர்மியை சேர்ந்தவன். ஆனா இந்தியால இருக்கக்கூடிய இந்த பிபிசி ஊடகமானது அவனுங்க வெளியிடக்கூடிய செய்திகள்ல இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளை பயங்கரவாதிகள்னு போடாம போராளிகள், புரட்சியாளர்கள் அப்படின்ற மாதிரி செய்திகளா போட்டுட்டு வரானுங்க. இப்போ இந்த விவகாரங்களுக்கு நீ விளக்கம் கொடுத்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரிதான் மத்திய பாஜக அரசு இந்த நோட்டீஸை கொடுத்திருக்காங்க. இந்த எச்சரிக்கையானது வெறும் பிபிசி ஊடகத்துக்கு மட்டும் கிடையாது, யார் யாரெல்லாம் இஸ்லாமிய பயங்கரவாதிகளை போராளிகள்னு சொல்றாங்களோ, போராளி பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களோ அந்த எல்லா ஊடகங்களுக்கும் தான். இதை மாதிரி இஸ்லாமிய பயங்கரவாதிகளை ஒயிட் வாஷ் பண்ற வேலையை ஐரோப்பால இருக்கக்கூடிய ஊடகங்கள் மட்டும் கிடையாது, அமெரிக்கால இருக்கக்கூடிய ஊடகங்கள் மட்டும் கிடையாது, கத்தார்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் மட்டும் கிடையாது, இந்தியால இருக்கக்கூடிய ஒரு சில எச்ச ஊடகங்களும் அதை மாதிரிதான் பண்ணிட்டு வரானுங்க. பயங்கரவாதிகளை பயங்கரவாதிகள்னு சொல்லாம அவங்க எல்லாருமே போராளிகள், புரட்சியாளர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள்னு சொல்லிட்டு வராங்க. அன்பார்ச்சுனேட்லி தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி அவங்கள பயங்கரவாதிகள்னு சொல்லாம போராளிகள்னு வேற சொல்லியிருக்காரு.
ஆனால் காஷ்மீருக்கு நேரடியாக பயணம் செய்து காஷ்மீரில் நடப்பது தீவிரவாதம் அல்ல, விடுதலை போராட்டம் என்கிற கருத்தை பதிவு செய்த ஒரே தமிழ் தலைவர் திருமாவளவன் அவர்கள்.
இத மாதிரியான அயோக்கியத்தனமான காரியங்கள்ல இந்த ஊடகங்கள் காலங்காலமா செஞ்சுட்டு வராங்க. ஆனா இப்பதான் முதல் தடவையா நம்முடைய மத்திய பாஜக அரசு நோட்டீஸே கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த ஊடகங்களை முடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதுக்கப்புறமா பாருங்களேன், இங்க இருக்கக்கூடியவர்கள் ஊடக சுதந்திரத்தை நசுக்கும் மத்திய பாஜக அரசு, பாசிசத்தை கையில் எடுக்கும் மோடி அரசு அப்படின்ற மாதிரிலாம் எப்படி கத்தி கதறி கூச்சல் போட போறாங்கன்னு மட்டும் பாருங்க. இப்ப இன்னொரு மேட்டர் சொல்றேன், இதை கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். காஷ்மீர்ல நடந்த தாக்குதலுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்கு. பாஜக இருக்கிறவங்க தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அப்பாவி பொதுமக்களை கொன்னு குவிச்சது இந்த பாஜக காரங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய அவதூறை திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் பரப்பியிருந்தாரு. அவருடைய இன்ஸ்டா பக்கத்துல ரீல்ஸாவும் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா என்னாச்சு, அவரை தட்டி தூக்கி உள்ள போட்டாங்க. ஆமாங்க, தமிழக காவல்துறை அந்த இஸ்லாமியரை, அவதூறு பரப்புன இஸ்லாமியரை கைது செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி வடக்குல காங்கிரசினுடைய ஜால்ரா கோஷ்டியை சேர்ந்த நேஹா சிங் ரத்தோர் அப்படின்றவங்களும் இதே மாதிரி அவதூறை பரப்பியிருந்தாங்க. இப்ப அவங்க மேலேயும் எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு. இது மாதிரி அவதூறு பரப்புறவங்க நாடு முழுக்க இருக்காங்க. இந்த சென்சிட்டிவான விஷயத்துல கூட பாஜக மீது இவங்களுக்கு தனிப்பட்ட ஒரு வன்மம் இருக்கும் இல்லையா, அந்த வன்மத்தால இத மாதிரி அவதூறு பரப்பிட்டு வராங்க. இத மாதிரி அவதூறு பரப்புறவங்கள அரசானது பார்த்துக்கிட்டு சும்மாலாம் இருக்காது. அவங்க மேல எல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க, எடுத்துட்டும் இருக்காங்க. பல லட்சம் ஃபாலோவர்ஸ் கொண்டிருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸை, இன்ஸ்டா பேஜஸை, ட்விட்டர் பக்கத்தை, ஃபேஸ்புக் பக்கத்தெல்லாம் முடக்கிறது மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் அவதூறு பரப்புறாங்களோ அவங்கள கைதும் செஞ்சுட்டு வராங்க. சோ அரசியல் பண்றது தப்பு கிடையாது, அரசியல் பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க. ஆனா இது மாதிரி சென்சிட்டிவான விஷயங்கள்ல உங்களுடைய இத மாதிரி தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணீங்கன்னா விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமா தான் இருக்கும்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பன்றிசான் இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு உதவி பண்ண காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது மத்திய பாஜக அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு வராங்க. அந்த பன்றிசான் பயங்கரவாதிகளுக்கு தங்க இடம் கொடுத்திருக்காங்க. அவனுங்க ஒளிஞ்சிக்கிறதுக்கு, ஒளிஞ்சி தாக்குதல் நடத்துறதுக்கு ஏகப்பட்ட இடங்களும் தயார் பண்ணி கொடுத்திருக்கானுங்க. அது மாதிரி கேடுகட்ட கேவலமான வேலைகளை செஞ்ச காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வீடுகளை அரசானது இடிச்சிட்டு வருது. இது மாதிரியான நடவடிக்கைகள் அரசு எடுத்ததுக்கு அப்புறமா காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பல இஸ்லாமிய தலைவர்கள் இப்போ ஓடி வந்து அழுது புரண்டு சிம்பத்தியை கிரியேட் பண்ணிட்டு இருக்கானுங்க. பயங்கரவாதிகளுக்கு துணை போன காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியருடைய வீடை நீங்க இடிக்க கூடாது, இத மாதிரியான நடவடிக்கையை அரசு கைவிடணும் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க சொல்றாங்க. அதுக்கான காரணமா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, இவங்களுக்கெல்லாம் பெண் குழந்தைகள் இருக்காங்க, அவங்க வீட்டுல வயசானவங்களா இருக்காங்க, நீங்க இத மாதிரி பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ண இஸ்லாமியருடைய வீடுகளை இடிச்சீங்கன்னா அவங்க நடுத்தெருவுக்கு தான் வரணும், அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிரமமா போயிடும், அதனால அவங்க வீடுகளை எதுவுமே இடிக்காதீங்கன்னு சொல்றானுங்க. இது மாதிரிலாம் சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி பேசுறதுக்கு யார் தெரியுமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சுழிய போட்டது? ஹுராயத் கான்ஃபரன்ஸ் தலைவர் மிர்வாய்ஸ் உமர் ஃபாரிக் அப்படின்றவரும், அப்புறம் ஜமாத் இ இஸ்லாமியனுடைய தலைவர் ஷாமிம் அகமது தோக்கோர் அப்படின்றவங்களும் தான். ஏதாச்சும் விவகாரங்கள்ல நாம மாட்டிக்கிட்டோம்னா, நம்முடைய மக்கள் சிக்கிட்டாங்கன்னா அந்த நேரத்துல நாம இது மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி பேசணும். முக்கியமா ஊடகங்கள் முன்னாடி நாம இது மாதிரி பேசணும், மக்கள் நாம பேசக்கூடிய விஷயங்களை பார்த்து அனுதாபப்படணும், அதை மாதிரி நீங்க எல்லாருமே பேசணும் அப்படின்ட்டு பப்ளிக்காவே பேசியிருக்கானுங்க. இந்த இஸ்லாமிய தலைவர்கள் பப்ளிக்காவே பேசியிருக்கானுங்க. எனக்கு என்ன புரியலன்னா, மத்திய அரசு இப்போ அந்த இஸ்லாமியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் போதுதான் அவனுங்களுக்கெல்லாம் பெண் பிள்ளைகள் இருக்காங்க, வீட்டுல வயசானவங்களா இருக்கிறாங்க அப்படின்றதே தெரியுதா? அந்த அறிவானது பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணும்போது எங்க போச்சு? பண்ற கேடுகட்ட வேலை எல்லாம் பண்ணி போட்டு இப்போ இவனுங்க எப்படிலாம் நாடகம் போடுறாங்க பாத்தீங்களா? இதுக்கப்புறமா பாருங்களேன், இங்க இருக்கக்கூடிய ஓவைசி, ராகுல் காந்தி இவங்க எல்லாருமே இந்த காஷ்மீர்ல பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ண இஸ்லாமியர்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஓடோடி வருவாங்க. சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி அவங்கள மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில அரசியல்வாதிகள் இடிஞ்சு கிடக்கக்கூடிய அந்த வீடுகள்லாம் பார்வையிட்டு அப்படியே அழுது புரண்டு எப்படிலாம் சீனை போடுவாங்க மட்டும் பாருங்களேன். ஆல்ரெடி நம்ம தமிழகத்துல திருமாவளவன், சீமான் போன்றவர்கள் என்ன மாதிரியான கருத்துக்கள் பேசியிருக்காங்க அப்படின்றத நாம பார்த்திருக்கோம். இந்த மாதிரியான கர்மத்தை தானே நம்ம காலங்காலமா பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான கர்மத்துக்கு எப்பதான் முடிவு காலம் வருமோ? ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த முறை நம்முடைய மத்திய பாஜக அரசு சும்மா இறங்கி தரமான பல சம்பவங்களை செஞ்சிருக்காங்க.
அதனாலதான் இத்தனை பேரு கதறிட்டே இருக்காங்க. அதிலும் ஓவைசி பேசுறதெல்லாம் நீங்க பாக்கணுமே, இவரா இப்படி பேசுறாரு, இவரா இப்படி எல்லாம் சொல்றாரு, இவரு வாயிலிருந்தா இது மாதிரியான கருத்துக்கள் வருது அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். அது மாதிரியான கருத்துக்களை ஓவைசி பேசிட்டு வராரு. இப்போ அப்படியே பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய லிபரேஷன் ஆர்மி அவங்க பண்ண தரமான சம்பவத்தை பத்தி பார்க்கலாம். பன்றிஸ்தானை சேர்ந்த ராணுவ வீரர்கள் எவ்வளவு கோழையானவனுங்க, எவ்வளவு பேடித்தனமானவனுங்க, எவ்வளவு பயந்தாங்கோலிங்க அப்படின்றத பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய லிபரேஷன் ஆர்மி அப்படின்ற ஒருத்தவங்க வெளியிட்டு இருக்காங்க. அதாவது உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. அவங்க வெளியிட்டு இருந்த ஒரு அறிக்கை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், நான் உங்களுக்கு அதை தமிழ்ல சொல்றேன். இந்த பன்றிஸ்தான் ராணுவ வீரர்கள் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்க அப்பாவி மக்கள் கிட்ட மட்டும்தான் அவனுங்களுடைய வீரத்தை காட்டுவானுங்க. நிராயுத பாணியா இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட மட்டும்தான் இந்த பன்றிஸ்தான் ராணுவ வீரர்கள் அவனுங்களுடைய வீரத்தை காட்டுவானுங்க. பலுச்சிஸ்தான்ல ஏகப்பட்ட அப்பாவி பொதுமக்களை துன்புறுத்தி இருக்கானுங்க, கொடூரமா கொன்னு குவிச்சிருக்கானுங்க. அதுக்கான காரணத்தை கேட்கும் போது நாங்க புரட்சியாளர்களுக்கு எதிராக தான் இது மாதிரிலாம் பண்ணோம், ரிபல்ஸ்க்கு எதிராக தான் இது மாதிரி பண்ணோம், அப்பாவி மக்களை நாங்க தாக்கவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தானுங்க. ஆனா பிஎல்ஏ அப்படின்னு சொல்லப்படுகிற பலோச் லிபரேஷன் ஆர்மி, அதாவது நாங்க நாங்க பன்றிஸ்தான் ஆர்மிகளை தாக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவனுங்க முன்னாடி வர்றதே கிடையாது, ஓடி ஒளிஞ்சிக்கிறானுங்க. நிறைய பேரு சரண்டரும் ஆயிருக்கானுங்க. இதுதான் அவனுடைய வீக்னஸ். இப்போ இந்தியாவிற்கும் பன்றிஸ்தானுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையில மறுபடியும் பன்றிஸ்தான் அவனுடைய வீரத்தை காட்டியிருக்கானுங்க, பொதுமக்களை தாக்கி அவனுடைய வீரத்தை காட்டியிருக்கானுங்க. இப்ப இந்தியா பதிலடி கொடுக்க போகுதுன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா நிறைய ராணுவ வீரர்கள், பன்றிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள், உயர் அதிகாரிகள் அவனுடைய பொறுப்புகளை ராஜினாமா பண்ணிட்டு ஓடி போயிட்டானுங்க. ஏன்னா அவனுங்களுக்கு உண்மையான ராணுவ வீரர்களை எதிர்க்கிறதுக்கான துப்பு கிடையாது, வக்கு கிடையாது. இந்த பன்றிஸ்தான் ராணுவம் இருக்கு இல்லையா, இவனுங்க எப்பவுமே இப்படிதான். இவனுங்க ராணுவ வீரர்கள் கூட மோதவே மாட்டானுங்க. யார் யார்கிட்ட ஆயுதம் இல்லையோ அவங்க கிட்ட மட்டும்தான் மோதுவானுங்க. அப்பாவி பொதுமக்கள் கிட்ட மட்டும்தான் இவனுங்க மோதுவானுங்க. அவனுங்களுக்கு பயம், உண்மையான ராணுவ வீரர்கள் கூட மோதுறதுக்கு அவனுங்களுக்கு பயம். நாங்க, அதாவது இந்த பிஎல்ஏ பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இருக்கு இல்லையா, நாங்க எப்பவுமே பன்றிஸ்தானுக்கு எதிராக தான் இருப்போம். பன்றிஸ்தான் பலுச்சிஸ்தானுக்கு பண்ண விஷயங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நாங்க அவனுங்களை போட்டு பொழந்துகிட்டே தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி பலுச்சிஸ்தானுடைய அந்த குரூப்பினுடைய ஸ்போக் பர்சன் ஜியாண்டு பலூச் அப்படின்றவரு இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. பன்றிஸ்தானியர்களும் பன்றிஸ்தான் ராணுவ வீரர்களும், இல்ல இல்ல அவனுங்களை ராணுவ வீரர்களே நாம சொல்லக்கூடாது, அவனுங்க எப்பேற்பட்ட கோழை கோமாளிங்க பாருங்களேன். அந்த கோழை கோமாளித்தனத்தை பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்த லிபரேஷன் ஆர்மி வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காங்க. இப்ப அப்படியே நாம இந்த பன்றிஸ்தான் ராணுவம் பக்கம் வருவோம். இந்த பையன் பேரு அர்ஹாம். இவன் தன் சோழிய தானே முடிச்சுக்கிட்டான், அதாவது டிஸ்கோல் பண்ணிக்கிட்டான். இந்த பையனுடைய கடைசி வார்த்தைகள் என்ன தெரியுமா? அதெல்லாம் கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க. Dad, you send me to hell, my senior officer me for my looks. அதாவது இந்த பையனுடைய அழகை பார்த்து இந்த பையனை இவனுடைய சீனியர் ஆபீசர் சீரழிச்சிருக்கான். This happens in the Pakistan army, Panjistan army. I hope the Indian army and Baloch fighters get justice for me அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொன்னதா ஊடகங்கள்ல வந்துட்டு இருக்கு. இத்தனைக்கும் இறந்து போன இந்த பையனுடைய அப்பாவோ முன்னாள் பன்றிஸ்தான் ஆர்மியை சேர்ந்தவர் தான். இப்ப இந்த விவகாரத்தை குறித்து பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் எதை மாதிரியான செய்திகள் சொல்றாங்கன்னா, இந்த பையன் ஆர்மில இருந்திருக்கான், இவன் எங்கேயோ ஆபீஸ்க்கு போகும்போது அங்க ஏதோ துப்பாக்கி இருந்திருக்கு, ஆர்வத்துல அந்த துப்பாக்கி எடுத்து பார்த்திருக்கான், உள்ள தோட்டா இருக்குன்னு தெரியாம அந்த ட்ரிகரை பிரஸ் பண்ணிருக்கான், உடனடியாக ஜன்னத்துக்கு போயிட்டு இருக்கான். இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு இப்ப இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்கலாம். இந்த ஓரின சேர்க்கை, வானவில் வகையறாக்கள் உங்களுக்கே நல்லாவே தெரியும். அதே மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இஸ்லாத்துல தடை, அது எல்லாமே ஹராம்னு சொல்லுவாங்க. இயக்குனர் அமீர் போன்றவர்கள் ஆடுகள் கூட ஆடுகள் கூட உடலுறவு இருக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்லுவானுங்க. அந்த ஆடு விருப்பப்பட்டதுன்னா உடலுறவு இருக்கிறது என்ன தப்புன்னு வர கேட்பானுங்க. ஆனா ஓரின சேர்க்கை இருக்கு இல்லையா, இத பல இஸ்லாமிய நாடுகள்ல ஏத்துக்கவே மாட்டாங்க. பட் அத மாதிரி இருக்கக்கூடிய பல இஸ்லாமிய நாடுகள்ல இத மாதிரி ஆண்களுடைய கற்பு சூறையாடப்படுது. அதிலும் முக்கியமா மதராசாக்கள்ல. அந்த மாதிரியான விஷயங்களை குறித்து இன்னும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஜஸ்ட் கூகுள்ல போயிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை டைப் பண்ணி சர்ச் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு வீடியோவோட பல செய்திகள் வரும். ரைட், கடைசியாக இந்த நியூஸ் கார்டை பாருங்க. இந்தியாவை கைப்பற்றி பாபர் மசூதியை கட்டுவோம், பன்றிஸ்தான். அயோத்தியில் புதிதாக பாபர் மசூதி கட்ட பன்றிஸ்தான் வீரர்கள் செங்கல் எடுத்து கொடுப்பார்கள். அங்கு முதல் ஆசான் பன்றிஸ்தான் ராணுவ தளபதி முனீரால் ஓதப்படும். நாங்கள் ஒன்றும் வளையல் போட்டுக்கொண்டு இல்லை. எல்லை பதற்றத்திற்கு மத்தியில் இந்தியாவை கைப்பற்றி அயோத்தியில் புதிதாக பாபர் மசூதியை பன்றிஸ்தான் ராணுவம் கட்டும் என்ற தொனியில் பன்றிஸ்தான் செனட்டர் பல்வாஷா முகமது கான் அத்துமீறி பேச்சு. நானும் முதல்ல இது மாதிரி பைத்தியக்காரத்தனமான பேச்ச யாராச்சும் அசம்பிளில பேசுவாங்களான்னு நினைச்சேன். ஆனா உண்மையாலேயே இந்த லூசு பேசியிருக்கு.
कि जब बाबरी मस्जिद की पहली ईंट उसकी बुनियाद में पिंडी से एक आम सिपाही लगाएगा और उसमें पहली अजान पाकिस्तान का सिपह सालार आसिम मुनीर देगा।
ஏன் ஆயா உங்களுக்கெல்லாம் திங்கிறதுக்கு சோறு இல்லைன்னாலும் இது மாதிரி பயங்கரவாத செயல்கள்ல ஈடுபடுறதுக்கு எங்கிருந்து துட்டு வருது? முதல்ல இத மாதிரி பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய பன்றிகளால இது மாதிரியான காரியங்களை பண்ணவும் முடியாது, கனவுல கூட யோசிக்க முடியாது. இதெல்லாமே வெறும் வெத்து வாய் சவடால் தான். உங்க ராணுவ வீரர்கள், பன்றிஸ்தான் ராணுவ வீரர்கள் கையில வலையில மட்டும் மாட்டினில்ல, அவனுங்க டைப்பரும் சேர்த்து தான் போட்டிருக்கானுங்க. இந்தியன் ஆர்மியை ஃபேஸ் பண்றதுக்கு துப்பு கிடையாது. அப்பாவி பொதுமக்களை கொன்னு குவிச்சிருக்கீங்க.
இதே மாதிரியான காரியத்தை தான் நீங்க பலுச்சிஸ்தான்லயும் பண்ணிருக்கீங்க. இப்போ பலுச்சிஸ்தான் உங்களை அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நீங்க இந்தியால பண்ண இந்த பயங்கரவாத தாக்குதலுக்காக இந்தியாவும் திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு பக்கமும் மாத்தி மாத்தி அடி வாங்கி சாவுறீங்க. இதுக்கு நடுவுல ஏகப்பட்ட பன்றிஸ்தான் வீரர்கள், அந்த வளையல் போட்டிருக்கக்கூடிய வீரர்கள் எங்களுக்கு பதவியும் வேணாம் பொறுப்பும் வேணாம் சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ராஜினாமா பண்ணிட்டு ஓடி போயிட்டு இருக்கானுங்க. இந்த லட்சணத்துல அயோத்தியால இருக்கக்கூடிய ராமர் கோவிலை இடிச்சிட்டு பாபருக்கு மசூதியை கட்டுவாங்களாமா. சொந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு துப்பு கிடையாது, ஒரு மருத்துவ வசதி கூட உங்களால பண்ணி கொடுக்க முடியல. ஆனா இந்த கிழவியோட பேச்ச பாத்தீங்களா? இந்தியாவுக்கும் பன்றிஸ்தானுக்கும் எவ்வளவு சீரியஸான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல இந்த கிழவிய பாத்தீங்களா எப்படி காமெடி பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கு. இதுங்களுக்கெல்லாம் மூளை முட்டிக்கு கீழே தான் போல, சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஒன்னு ரெண்டு பைத்தியமா இருந்தா பரவாயில்ல, இதே மாதிரி ஊர்ல இருக்கிற எல்லாருமே பைத்தியமா இருந்தா நாம என்னன்னு சொல்றது? சோ அவ்வளவுதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.